ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் தீபாவளி பலகாரம் சுட்டாச்சிங்களா? எங்கள் வீட்டில் சுட ஆரம்பித்தாச்சுங்க. முதல்ல எல்லாடை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க. எல்லாடைக்கு மாவு அரைச்சிட்டு வந்து கடலப்பருப்பு, பூண்டு, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் காஞ்ச மிளகாலாம் மிக்சியில் நுணுக்கி போட்டு எண்ணெய் காய்ச்சி ஊற்றி எல்லடை செஞ்சோங்க. எல்லடை சும்மா சூப்பராக மொறு மொறுன்னு இருந்ததுங்க. அப்புறம் என் பொண்ணும் எங்கள் பாப்பாவும் தட்டி உருட்டி துணியில் போட்டு எல்லடை போட்டுட்டு ரவுண்ட் ரவுண்டாக கொடுத்தாங்க. நான் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தேங்க ஃப்ரெண்ட். எல்லடையை பார்த்தீங்களா, எவ்வளோ செவ செவன்னு மொறு மொறுன்னு இருக்குது. என் பொண்ணு என்ன பண்ணாங்க, டப்பாவில் வச்சுருக்கிறத எடுத்து உடச்சி மொறு மொறுன்னு இருக்குதான்னு அந்த டெஸ்ட்டு பண்ணி பார்த்தாங்கங்க. அது மொறு மொறுன்னு இருக்குதுன்னொடனே அதை எடுத்து வச்சுட்டு அடுத்தது ஓலை பகோடாவுக்கு ரெடி பண்ணோங்க. மாவை பிசையறதுக்கு மாவு, பொட்டுக்கடல தூள், எள், தனி மிளகாத்தூள், எண்ணெய் காய்ச்சி ஊற்றிட்டோங்க. உப்பு போட்டு பிசைஞ்சோங்க. பிசைஞ்சி ஓலை பகோடா புழிய ஆரம்பித்தோங்க. ஓலை பகோடாவுக்கு நல்லா அதுவும் மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக வந்ததுங்க. ஓலை பகோடாவையும் எடுத்து அடிக்கடி ஓலை பகோடாவும் செய்வாங்க வீட்டில். அது பாருங்க, ஓலை பகோடா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். அது கலரும் நல்லாவே இருக்கும், செய்யவும் ஈஸியாகவும் இருக்கும். எப்பப்போ வீட்டில் தேவையோ அப்பப்போ செஞ்சுக்குவோம். எதுவும் கடையில் வாங்க மாட்டோம் மேக்ஸிமம். ஓலை பகோடா முடித்த உடனே முறுக்குக்கு கழுவி காய வச்சோங்க. காய வச்சுட்டு பச்சை பயிறு அரை கிலோவும் 4 கிலோ அரிசிக்கு 100 கடலப்பருப்பு, 100 உளுத்தம்பருப்பு, 100 பொட்டுக்கடல, வறுத்தரிசி 100, பெருங்காயத்தூள், எள், ஓமம், எண்ணெய் காய்ச்சி ஊற்றிக்கணுங்க. அப்போ தான் முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக வெள்ளையாகவே இருக்குங்க. ஒரேடியாக மாவை பிசைஞ்சிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஒரேடியாக மாவு முறுக்குக்கு பிசைஞ்சிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சோன்னா முறுக்கு கலர் தன்மை மாறாத வெள்ளையாகவே இருக்கும். சாப்பிடவும் கடை முறுக்கு மாதிரி இருக்கும். அடுத்தது அதை சுட்டு எடுத்து வச்சுட்டு அதிரசம் செஞ்சோங்க. 2 கிலோ அதிரசத்துக்கு செஞ்சோங்க. அதிரசத்தை சுட்டு எடுத்து அதையும் வச்சுட்டு அப்படியே எல்லாருக்கும் தீபாவளி பலகாரமாக எல்லாத்தையும் பேக் பண்ணி அப்போவே கொடுத்துட்டோங்க. ஏன்னா 2 நாளைக்கெல்லாம் வச்சுருந்தோங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சும்மானு இருக்க மாட்டாங்க, ஒரே நாளில் காலி பண்ணிவிடுவாங்கங்க. அதனால் எல்லாருக்கும் பேக் பண்ணி கொடுத்தாச்சுங்க.